ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 5. அம்மா எங்கே நின்றாலும் தன்னை பார்த்து கொண்டு இருப்பார். நேரில் வந்து பேசலை கொஞ்சலை என்றாலும் புன்னகை முகமாக பார்த்து கொண்டு இருப்பார் என்று தெரிந்து வைத்திருந்தான். அதனால் காரில் வந்து வெளியே இறங்கும் முன் அம்மா எங்கே என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டுத்தான் இறங்கி கிராண்ட்மா கூடவோ அத்தை கூடவோ நின்று பேசிவிட்டு உள்ளே போவான். மகனுக்கு இத்தனை அறிவு இருக்கு, தனக்காகத்தான் இறங்கி கொஞ்ச நேரம் நிற்கிறான் என்றெல்லாம் அந்த அப்பாவி அம்மாவுக்கு தெரியலை. மகன் போனதும் மாமியாரிடம் திட்டு வாங்கி கொண்டே மதியம் என்ன சமையல் என்று கேட்டு அதை செய்ய சென்றாள். மதியம் அரிஜித் வந்துருவான். வெண்பாவுக்கு ஃப்ரான் ஃப்ரை பிடிக்கும், செஞ்சிரு என்றார் சாந்தினி. இது ஒரு தொல்லை. இந்த வீட்டு இளைய மகன் அர்ஜித் அவன் அண்ணன் படும் கஷ்டத்தை பார்த்து காதல் என்ற பேரை கேட்டாலே கூட காத தூரம் ஓடிவிடுவான். அதுதான் வீட்டில் தினமும் ராமாயணம் நடக்குதே. ஒரே ஒரு முறை காதலித்துவிட்டு வாழ்க்கை பூரா சிலுவை சுமக்கிறான் அண்ணன். அதை பார்த்த பிறகும் காதலிக்க தோன்றுமா என்ன? ஆத்ரேயன் ரொம்ப புத்திசாலி, வெகு திடமானவன். என்ன முன்கோபம் அதிகம் வரும். தப்ப செஞ்சுட்டு அப்புறம் வருத்தப்படுவான். அதுவே தப்புன்னு புரிந்து கொண்டால் மன்னிப்பு கேட்க கூட தயங்க மாட்டான். கல்யாணம் என்ற பெயரில் அவனுக்கு பொருத்தமில்லாத பெண்ணை கட்டி வைத்து அவன் வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள் அப்பாவும் பாட்டியும் என்ற எண்ணம் அவனுக்கு. அண்ணன் செய்ததும் முட்டாள்தனம் என்று புரிந்தது. அதனால் நின்று நிதானமா அம்மா அப்பா பார்த்த பெண்ணை கட்டி கொண்டான். அதுவும் அவனுக்கு பிடித்து இருந்ததால் சம்மதம் சொல்லி கல்யாணம் பண்ணி கொண்டான். சந்தோஷமாக வாழ்கிறான். சொல்லப்போனால் ஆத்ரேயன் பல கம்பெனிகள் தொழில்கள் என்று கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். ஆனால் நிம்மதி அது இல்லாமல் இருக்கிறான். அதுவே அர்ஜித் ரொம்ப சுமார் படிப்பில். ஏகப்பட்ட அரியர் வேற இருந்தது. டிகிரி கூட வாங்கலை. ஆனால் அப்பாவின் காசில் ஒரு பைக் ஷோரூம் வைத்து கொண்டு நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன் என்று சொல்லிக்கொண்டு அப்பாவின் காசில் அடிக்கடி மனைவியுடன் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் செய்திருக்கிறான். இதோ எப்பவும் அப்படித்தான். ஏதோ ஒரு நாட்டிற்கு போய்விட்டு இன்று வருகிறான். திருமணமாகி 5 வருடங்கள் ஆகிறது. இன்னும் அவர்களின் ஹனிமூன் ட்ரிப் முடியவே இல்லை. யாராவது குழந்தை பற்றி கேட்டால் அவர்கள் இருவரும் அப்படித்தான் சொல்வார்கள். ஏன் சாந்தினியும் சிரித்தபடி இதைத்தான் சொல்வாள். யாராவது தோண்டி துருவி கேட்டால் அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட அந்தரங்கம், அதில் நான் தலையிடக்கூடாது. நான் இன்றைய மாடர்னான மாமியார். என் மாமியார் தான் என் மகன் ஒத்தையா, என் மாமியாரால தான் என் மகன் ஒத்தையா போயிட்டான், மகளும் ஒருத்தியா போயிட்டா. நீ 4 புள்ள பெத்துக்கணும் என்று என்னை என் புருஷனை டார்ச்சர் பண்ணி 4 புள்ள பெத்துக்கிட்டு என் அழகு சுத்தமாக போயிருச்சு. வேறு வழி இல்லாமல் என் மாமியார் படுத்தின பாட்டில் நான் 4 புள்ள பெத்துக்கிட்டேன். என் மருமகளை நான் அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ண மாட்டேன். அவளுக்கு இஷ்டம்னா பெத்துக்கட்டும், இல்லைன்னா இப்படியே இருக்கட்டும் என்று ரொம்ப தெனாவட்டாக பேசுவார். மகள் கவிமித்ரா தான் அவள் அம்மா இப்படி பேசுவதால் அவள் மாமியார் வீட்டில் பேச்சு வாங்குவாள். பாட்டி பாக்கியம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோதே தன் மகள் வயிற்று பேரனுக்கு தன் மூத்த பேத்தி கவிமித்ராவை கட்டி வைக்க ஆசைப்பட்டு கேட்டார். சதானந்தத்துக்கும் ஏன் சாந்தினிக்கும் கூட அந்த ஆசை உண்டு. காரணம், மாப்பிள்ளை கபிலன் பார்க்க அழகாய் இருப்பான், நல்ல படிப்பு, வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்றார், நாத்தனார் வீடு நல்ல பாரம்பரியமான குடும்பம், பெரும் பணக்காரர்கள். கையில் இப்படி மாப்பிள்ளையை வைத்துக்கொண்டு வெளியே பெண் கொடுக்க முடியுமா என்ன? எனவே மாமியார் பாக்கியம் எடுத்த முடிவுக்கு உடனே ஓகே சொல்லிவிட்டாள். ஆனால் நித்திலா ஆத்திரேயன் திருமணம், அதை தொடர்ந்து வீட்டில் நித்திலாவுக்கு நடக்கும் கொடுமைகளை கேள்விப்பட்ட நாத்தனாரின் குடும்பத்திற்கு ஏற்கனவே சாந்தினி மேல் நல்ல அபிப்பிராயம் இல்லை. இப்ப நித்திலாவின் திருமணத்திற்கு பிறகு வீட்டுக்கு வந்து அவளை பார்த்த நாத்தனார், இது சரியில்லை, இவள் எங்க உறவு, அதனால என் வீட்டார் கோபப்படுறாங்க என்று சொல்லியும் சாந்தினி கேட்கலை. இதனால் அவர் மீது அவர்களுக்கு நல்ல எண்ணம் இல்லை. கவிமித்ராவை பெண்ணெடுக்க விருப்பமும் இல்லை. ஆனால் கபிலனுக்கு மித்ராவை பிடித்தது. அந்த ஒரே காரணத்துக்காக வேறு வழியின்றி பெண் எடுத்தார்கள். மகளின் திருமணம் முடியும் வரை நித்திலாவிடம் தன் கோபத்தை காட்டாமல் அடக்கி இருந்த சாந்தினி திருமணம் முடிந்த பிறகு தன் வேலையை 2 மடங்காக காட்டினார். இதை அறிந்த நாத்தனார் வீட்டிற்கு மன வருத்தம். இதனால் உன் அம்மா வீட்டிற்கு நீ போனா உன் அம்மா புத்தி தான் உனக்கும் வரும் என்று அவளை அதிகம் அம்மா வீட்டிற்கு வரவிட மாட்டான் கபிலன். மற்றபடி கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்ப 2 பெண் குழந்தைகள் இருக்கு. வெண்பா சாந்தினி தேடி தேடி தேர்ந்தெடுத்த பணக்கார மாடர்ன் பெண், அல்ட்ரா மாடர்ன் பெண். மற்ற முதல் 2 சம்பந்தம் பாக்கியம்மா உயிரோடு இருந்தபோது அவரே இருந்து தேர்ந்தெடுத்து செய்து வைத்த திருமணம். அவர் இறந்த பிறகு சாந்தினி இந்த குடும்பத்தின் ஏகோபித்தமான மகாராணியாய் இருந்து தேடி தேடி கண்டுபிடித்த பெண் வெண்பா. அதனால் மருமகளை யாரும் ஒரு குறை சொல்லிவிட முடியாது, சொல்லக்கூடாது. இந்த வெண்பாவும் அமைதியாக இருப்பது போல் இருப்பா. தனக்கு தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைக்க மாட்டாள். அதற்காக நல்லவளெல்லாம் இல்லை. அவள் விஷயத்தில் யாரும் தலையிடாத வரை அவள் ரொம்ப நல்லவள், மாடர்ன்.
ஆனால் அவள் விஷயத்தில் கருத்து சொன்னால் அது கணவனோ மாமனாரோ மாமியாரோ யாரா இருந்தாலும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விடுவாள். ஒருவேளை மருமகளின் இந்த குணம் தெரிந்துதான் தன் மரியாதையை மாடர்ன் மாமியார் என்ற பெயரில் மறைத்து கொள்கிறாளோ சாந்தினி? அது அந்த கடவுளுக்குத்தான் வெளிச்சம். நித்திலாவின் சமையலை பிடிக்காது என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் வெண்பா சொல்வாள். இவ்வளவிற்கும் ஸ்டார் ஹோட்டல் டிஷ் கூட சின்ன நாத்தனார் கவியாலினிக்கும் மகனுக்கும் பிடிக்கும் என்று கவியாலினி யூடியூப் போட்டு காட்ட பார்த்து பார்த்து செய்வாள். நன்றாகவே செய்வாள். ஏன் எல்லாவற்றிலும் குறை சொல்லும் சாந்தினி கூட நித்திலாவின் சமையலில் குறை சொல்ல மாட்டாள். ஆனால் வெண்பா வியாக்கியானமாய் சட்டமாய் அமர்ந்து கொண்டு நல்லா இல்லை என்பாள். சர்வீஸ் ஸ்டைல் பிடிக்கலை என்பாள். இதென்ன ஸ்டார் ஹோட்டலா இவளுக்கு குனிந்து சல்யூட் அடித்து மரியாதை கொடுக்க? இது கவியாலினிக்கு பிடிக்காது. அந்த குடும்பத்திலேயே தப்பி பிறந்தவள் கவியாலினிதான். அமைதியான அன்பான பெண். சாந்தினியின் பெண் என்றால் சத்தியம் செய்தால் கூட யாரும் நம்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல பெண், எல்லாரையும் மதிக்க தெரிந்த பெண். அவள் சின்ன குழந்தையாக இருந்தபோதே அவள் தாத்தா இறந்து விட்டார். அதனால் சதானந்தன் ஊரில் உள்ள விவசாயம் மற்ற தொழில்களை பார்க்க ஆளில்லை. அம்மாவையும் இனி தனியாக விட முடியாது என்று மகன்களை ஹாஸ்டலில் விட்டுட்டு 2 பெண் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு சொந்த ஊருக்கு வந்து செட்டிலாகி விட்டார். சாந்தினிக்கு இங்கே வரவே பிடிக்காது. மாமியார் ரூல்ஸு சாஸ்திரம் சம்பிரதாயம் என்று பேசி கொன்று விடுவார் என்று வரமாட்டார். எல்லா விஷயத்திலும் மனைவியின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத சதானந்தன் தந்தை இறந்த பின் ஊரோடு வந்து செட்டில் ஆவதில் மனைவி பேச்சை கேட்கவே இல்லை. இதில் சாந்தினிக்கு பெரும் கோபம், ஆத்திரம். இதனால் சிறு பெண்ணான கவியாழினியை அதிகம் கண்டுகொள்ள மாட்டார். பொதுவாகவே 4 பிள்ளைகள் என்று பேர்தானே தவிர குழந்தைகளை பெற்றதோடு சரி, குழந்தைகளை வளர்த்தது எல்லாம் வேலையாட்கள்தான். இங்கே வேலையாட்களிடம் பிள்ளையை விட்டால் மாமியாருக்கு பிடிக்காது, கோபம் வரும். இதனால் கவியாழினி பாக்கியத்தம்மாவிடம்தான் வளர்ந்தாள். பிறகு நித்திலா திருமணமாகி வந்ததும் அவளுடன் நன்றாக ஒட்டி கொண்டாள். அவளுக்கு அதிகம் ஆத்திரேயனோடு பேச்சு இருந்தது இல்லை. அவன்தான் அவன் திருமணமானதில் இருந்து யாரோடும் எதற்கும் பேசுவதே இல்லையே, பழகுவதும் இல்லை. ஆனால் மகனை 2.75 வயதில் இருந்து அவன் வளர்த்த போது தங்கை கவியாழினி துணை அவனுக்கு தேவைப்பட்டது. கவிமித்ரா திருமணமாகி போன பின் இந்த வீட்டில் கவியாழினிதான்.
சஞ்சீவ் கூட அதிகம் இருப்பவள். அம்மா வீட்டில் இல்லை என்றால் கவியாழினி நித்திலா கூட சஞ்சீவை கூட்டிக் கொண்டு திரிவாள். ஓரளவு சஞ்சீவ் இந்த அளவு தாயை புரிந்து கொண்டு இருக்கிறான், அதுவும் இந்த 8 வயதில் என்றால் அதற்கு முழு காரணம் கவியாழினிதான். சாந்தினியின் கெடுபிடிக்கு தப்பி அம்மா மகன் பேசுவதே பெரிய விஷயம்தான். ஆத்திரேயனை பொறுத்தவரை நெத்திலா அந்த வீட்டில் கிடக்கும் சோஃபா செட் மாதிரி. தேவைக்கு கூட அவன் அதில் உட்கார மாட்டான். நித்திலா மேல் அவனுக்கு விருப்பும் இல்லை, வெறுப்பும் எதுவும் இல்லை. தொழில் தொழில்தான். அதனால்தான் இந்த விஷயத்தில் இந்த சின்ன வயதில் மிகப்பெரிய இடத்திற்கு சென்று விட்டான். தன்னுடைய தொழில்களை வெளிநாட்டில் தொடர்ந்து விட்டான், விஸ்தரித்தும் விட்டான். இதற்காக அவன் வெளிநாடு போகும் சந்தர்ப்பங்களில் சாந்தினி இன்னும் கெடுபிடியாக பேரனை நித்திலா கூட ஒட்டவே விடமாட்டார். இரவு நேரங்களில் கவியாழினி கூட தான் படுப்பான் சஞ்சீவ். அப்பா இல்லாத போதுதான், இருந்தால் அப்பா கூடத்தான். மதியம் வேலைகளை முடித்துவிட்டு வாஷிங் மிஷினில் துணிகளை போட்டு எடுத்துக்கொண்டு மாடிக்கு காய போட சென்றாள் நித்திலா. முதலில் எல்லாம் அத்தனை பேருடைய துணிகளையும் கையினால் தான் துவைக்கணும். அதுதான் சாந்தினியின் கட்டளை. ஒருமுறை யாரோ உறவுக்காரர்கள் வந்து தங்கிய போது அந்த கையால் நித்திலா துணி துவைப்பதை பார்த்துவிட்டு வெளியே போய், சாந்தினி சரியான கஞ்ச பிசுனாரி, வாஷிங் மிஷினில் துவைச்சா கரண்ட்டு பில் அதிகமாகும்னு சோப்புத்தூள் அதிகமாகும் அப்படின்னு கஞ்சம் பிடிக்கிறா என்று சொல்லிவிட, என்னது சொந்தக்கார மற்றும் தெரிந்தவர்கள் கூட சாந்தினியிடம் நேரடியாக, என்ன சாந்தினி உங்கள் வீட்டுக்குள்ளே நீ இன்னும் 1965ல் இருக்கிற மாதிரியே இருக்கினியா, அதை விட்டு இன்னும் வெளியே வரலையாமே, அடடா இடிக்கிறது புடைக்கிறது எல்லாம் கற்கால மாதிரியா என்று அடிக்கடி கூட்டமாக பெண்கள் இருக்கும்போது கேட்டு அவளை அவமானப்படுத்தி விட்டார்கள். அதுவும் ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை. அதனால் நல்ல தரமான வாஷிங் மெஷினையும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் வாங்கி கிச்சனை மாடுலர் கிச்சனாக ஹைடெக்காக மாற்றி அதில் எப்படி புழங்கணும் என்று நித்திலாவிற்கு வகுப்பும் எடுத்து கழுத்தை அறுத்து விட்டார். இதனால் தான் இப்போதெல்லாம் வாஷிங் மிஷினில் துவைக்கிறாள். துணியை காய போட்டுவிட்டு இந்த 8 வருட பழக்கமாக தன் பிறந்த வீட்டை பார்த்தாள். முன்பெல்லாம் மரங்களுக்கு இடையே சின்ன சின்னதாக தெரிந்தது அவள் வீடு. எப்பவும் இருக்கு அது. ஆனால் அதன் பக்கத்தில் பெரிய மாடி வீடு ஒன்று புதிதாக கட்டப்பட்டு இருந்தது. அந்த வீடு கட்டும் போதும் இங்கே இருந்து பார்த்து கொண்டுதான் இருந்தாள்.
அவள் வீட்டில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தும் இவளுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வீட்டில் நடக்கும் அத்தனை கொடுமைகளும் இவள் சொல்லாவிட்டாலும் வேலாயி மூலம் தெரிந்துவிடும். தம்பி அம்மாவிடம் பேசுவதே இல்லை. இப்போது ஏண்டா இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோம் என்று எண்ணி கவலைப்பட்டே அன்னம் நோயாளியாகி விட்டார். தம்பி நித்திலா மேல் இருந்த பாசம், அன்பு, அவனுடைய கையாலாகாத தனம் அனைத்து உணர்வுகளையும் சேர்த்து வைத்து படிப்பு ஒன்றே குறி என்று இருந்தான். +2வில் மாநிலத்தில் 2வது மாணவனாக வந்தான். அவனை பத்திரிகைக்காரர்கள், டிவி சேனல்கள் என்று அனைவரும் பேட்டி எடுத்தார்கள். அவ்வளவு மார்க் எடுத்தவன் டாக்டர், இன்ஜினியர் என்று படிக்காமல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்தான். அத்தனை பேரும் ஏண்டா உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, இவ்வளவு மார்க் எடுத்து ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்கினவன் படிக்கிற டிகிரி இது, அதை போய் ஏண்டா எடுத்து படிக்கிற என்று கேட்டார்கள். உண்மைதான்.